சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். குறள்: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. விளக்க உரை: தமிழர்கள் உலகெங்கும் வேலைகள் செய்து வாழும்படியான சிறப்பான கல்விகளை சிறப்பாக கற்க வேண்டும் தமிழ்நாட்டில். அவ்வாறு தமிழர்கள் தமிழ்நாட்டில் சிறப்பான கல்விகளை சிறப்பாக கற்ற பிறகு தமிழர்கள் தாங்கள் சிறப்பாக கற்ற சிறப்பான கல்விக்கு தக்கவாறு சிறப்பான வேலைகளை உலகெங்கும் செய்து உலகில் உயர்ந்து அறவழியில் தமிழர்கள் சிறப்பாக வாழ வேண்டும். தமிழ்நாட்டில் அரசு கல்விச்சாலைகளின் கல்வித்தரம் தமிழர்கள் உலகெங்கும் வேலைகள் செய்து வாழும்படியாகவும், தமிழர்கள் அனைவரும் அரசு கல்விச்சாலைகளில் சேரும்படியாகவும், தனியார் கல்விச்சாலைகளை மூடும் வகையிலும் இருக்க செய்ய வேண்டும். அப்படி இருக்க செய்தால் தமிழ்நாட்டில் அரசு கல்விக் கொள்கைகளில் மத்திய மாநில அரசுகளின் மோதல்கள் இருக்காது. சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.